கரூர் மாவட்டம் புகழூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவர்கள் பசுமை திட்டத்தின் கீழ் ஆசிரியர்களுடன் இணைந்து மரம் மற்றும் செடிகளை நட்டு அசத்தி வருகின்றனர். மாணவர்களின் முயற்சியை பாராட்டும் விதமாக மாவட்ட நிர்வாகம் சிறந்த பள்ளிக்கான சான்றிதழை அளித்துள்ளது. அப்படி இந்த பள்ளியில் என்னதான் இருக்கிறது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
நான் வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் அரசு பள்ளியில் படிக்கிறதுக்கு.
குருவிக்கெலாம் கூடு கட்டுவோம். அப்புறம் அது ரொம்ப ஜாலியாக இருக்குது.
மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பள்ளி வளாகத்தை பூங்காவாக மாற்றிய ரம்யமான காட்சிகள்தான் இவை. கரூர் மாவட்டம் புகழூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு துவங்கப்பட்டு தற்பொழுது முப்பது ஆசிரியர்கள் மற்றும் நானூற்று அறுபத்தி ஏழு மாணவர்களை கொண்டு செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் மரம் நடும் விழா, வனவிலங்குகள் பாதுகாப்பு, நெகிழி ஒழிப்பு, மூலிகைச் செடிகள் வளர்ப்பு, காய்கறி தோட்டம், பறவைகளை பாதுகாப்பது என பல்வேறு முன்னெடுப்புகளுடன் ஆசிரியர்கள் மாணவர்களுடன் இணைந்து செயல்படுத்தி வருகின்றனர். அதற்கு எடுத்துக்காட்டாக பள்ளி தாவரவியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆரோக்கிய ஜெரால்டுடன் இணைந்து பள்ளி மாணவர்கள் அழிந்து போன டைனோசர் உருவத்தை உருவாக்கியும் மூலிகை தோட்டங்கள், காய்கறி தோட்டங்களை அமைத்து குடிநீரை எவ்வாறு சிக்கனமாக பயன்படுத்துவது, மக்கும் குப்பைகளை உரமாக மாற்றுவது உள்ளிட்ட செயல்பாடுகளை செய்து அசத்தி வருகின்றனர். மேலும் சிறிய குளம் ஒன்று அமைத்து மீன் வளர்ப்பிலும் ஆர்வம் காட்டி வரும் மாணவர்கள் பள்ளி வளாகத்தை சுற்றி வைக்கப்பட்டுள்ள மரங்களுக்கு காலை மற்றும் மாலை என இரு வேளைகளிலும் தண்ணீர் ஊற்றி பராமரித்து வருகின்றனர். மாணவர்கள் தொழில் முனைவோராக எதிர்காலத்தில் திகழ்வதற்கு இவ்வகையான செயல்பாடுகள் உதவியாக இருக்கும் என்று தெரிவிக்கும் தாவரவியல் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் ஆரோக்கிய ஜெரால்டு, பள்ளி வளாகத்தில் ஐநூற்று அறுபத்தி இரண்டுக்கும் மேற்பட்ட மரங்கள் இருப்பதால் மாலை நேரங்களில் ஏராளமான பறவைகள் தஞ்சமடைவதாகவும் பறவைகளுக்காக கூடுகள் அமைக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
எப்படி வந்து மண், செம்மண், கோகோ பிட்டு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் நார் கழிவு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மக்கிற குப்பை, இதெல்லாம் ஒன்று is to two is to ஒன்று என்ற சதவீதத்தில் கலந்து அதை வந்து பாக்கெட்டில் வந்து நம்ம போட்டு அதில் விதைகளை வந்து உருவாக்கி அதை மரக்கன்றுகளை வந்து மாணவர்களே உருவாக்கக்கூடிய ஒரு பயிற்சியை கொடுக்குறோம். அது இல்லாமல் இங்கே ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு மரங்கள் இருக்கிறதுனால சாயந்தரம் ஆறு மணி ஆயினா பார்த்தீங்கன்னா பறவைகள் எல்லாம் வர ஆரம்பிச்சிடும். அந்த பறவைகளுக்கு ஒரு பன்னெண்டு இடத்துல கூடு நாங்கள் வச்சுருக்கிறோம். பறவைகள் தங்குறதுக்கான வசதியை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். அதில் இரைகள்லாம் மாணவர்கள் போட்டுருவாங்க. அப்போ மாணவ அந்த அந்த சிட்டுக்குருவிகள் இந்த மாதிரி பறவைகள்லாம் தங்குறதுக்கான ஒரு இடமாகவும் இந்த பள்ளிக்கூடம் விளங்குது.
இதுகுறித்து பள்ளி மாணவன் முகமதுல்லா கூறுகையில், பள்ளியில் பசுமை திட்டத்தின் செயல்பாடுகளை பின்பற்றப்படுவதால் நெகிழி பொருட்கள் பயன்படுத்துவதில்லை என்றும், மக்கும் குப்பை மற்றும் மக்காத குப்பைகளை சேகரித்து உரம் தயாரித்து வருவதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
புதுசாக நாங்கள் கார்டன் ரெடி பண்ணியிருக்கோம். அதில் நிறையா செடிஸ் வச்சுருக்கோம். அப்புறம் எங்கள் ஸ்கூலுக்கு முன்னாடி வந்து விலங்குகள் இனம்லாம் அழியிறதுனால ஒரு பெரிய டைனோசர் வச்சுருக்கோம். பார்ட் பார்ட்டாக பிரித்து ஒரு சைடில் வெட்லேண்ட் பண்ணியிருக்கோம். வெட்லேண்ட்னா அப்படியே பாண்ட் வச்சு அதுலேருந்து அப்படியே அருவி கொட்டுற மாதிரி தண்ணிலாம் வச்சு அதில் ஃபிஷ் விட்டு அதெல்லாம் வந்து நாங்கள் பராமரிச்சுட்டு வரோம். அப்புறம் மூலிகை தோட்டம் இருக்குது, காய்கறி தோட்டம் இருக்குது ஸ்கூலை சுற்றி. அப்புறம் சோலார் பேனல் மேலே வச்சுருக்கோம். பசுமை பள்ளியாக மாறினதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு நெகிழி பொருள் கூட நாங்கள் ஸ்கூலில் யூஸ் பண்ணுறது இல்லை. அதெல்லாம் வந்து எப்படி ரீயூஸ் பண்ணுறது, இப்போது மண்புழு உரம், மக்கும் குப்பை மக்கா குப்பை தனியாக பிரிக்கிறது, இந்த மாதிரி இன்னும் நிறைய நிறையா வந்து நாங்கள் எக்ஸ்ட்ராவாக கண்டுபிடிச்சி பண்ணிகிட்ருக்கோம்.
படிப்பு மட்டுமின்றி மரங்கள் வளர்ப்பது குறித்து நன்கு அறிந்து வருவதாக பள்ளி மாணவன் அர்ஜீவா மகிழ்ச்சியுடன் கூறினார்.
டைனோசர் ஒன்று உருவாக்கியிருக்கோம். கம்பி, அட்டை, துணி எல்லாத்தையும் வச்சு ஒரு ஒரு ட டைனோசர் உருவாக்கியிருக்கோம். சுற்றி அந்த குருவிக்காண்டி ஒரு கூடு பானையில் வச்சு கட்டியிருக்கிறோம். இந்த மரம் சுற்றி ஸ்கூல் முழுக்க மரம் வளர்த்தணும்னு நினச்சி ம ம மரம் வச்சுருக்குறோம். அப்புறம் அதுக்கெல்லாம் உரம் தயாரிச்சிருக்கிறோம். அப்புறம் அதுக்கெல்லாம் டெய்லி சாயந்தரம் காலையிலும் தண்ணி ஊற்றுவோம். இப்போ ஸ்கூலில் வந்து படிக்கிறதுன்னு இல்லாமல் அக்ரிகல்ச்சரும் கற்றுக்குறோம்.
பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் முயற்சியை ஊக்குவிக்கும் வகையில் சிறந்த பசுமை பள்ளி என்ற சான்றிதழை வழங்கிய மாவட்ட நிர்வாகத்திற்கு ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் நன்றி தெரிவித்தனர்.
புதுசாக வந்து மியாவாக்கி காடுகளை வந்து உருவாக்குறதுக்கான எல்லா ஏற்பாடும் செஞ்சிடறோம். இந்த அடுத்த வாரத்தில் நான் வந்து மியாவாக்கி காடுகளுக்கு நாற்றங்காலை உருவாக்கி அது மாதிரியான விழிப்புணர்வையும் கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இந்த பசுமை பள்ளி திட்டத்தில் முக்கியமாக கரூர் மாவட்ட ஆட்சியர், அலுவலர்கள், கல்வித்துறை அலுவலர்கள் இவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் இந்த பசுமை பள்ளியை தேர்வு பண்ணதில்.
நாட்டின் வளர்ச்சிக்காக இயற்கையை அழித்து வரும் காலகட்டத்தில் மாணவர்கள் மனதில் மரங்களை வளர்க்க விதை ஊன்றிய ஆசிரியர்களுக்கும் அதனை செயல்படுத்தும் மாணவர்களுக்கும் பாராட்டுகள் குவிந்து வருகிறது.
நான் வந்து ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன் அரசு பள்ளியில் படிக்கிறதுக்கு.